ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் அன்பர்களே, நாம் இன்று காணப்போகும் பதிவு எட்டு திசையின் இயல்புகள். வடக்கு. வடக்கு பகுதியை நாம் தூய்மை பகுதியாக வைத்தோமானால் பொருளாதாரம் மற்றும் பணவரவு, பொருளாதாரம் மேலோங்கி உயர்ந்து நிற்கும். வடக்கு திசை முறையாக இருந்தால் பெண்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள், சண்டை சச்சரவு இருக்காது, பொருளாதாரம் அதிகரிக்கும், புகழ் அதிகாரம் வந்து சேரும், மிக சிறப்பாக இருக்கும் அன்பர்களே. ஆதலால் வடக்கு திசையை நீங்கள் எப்பொழுதும் தூய்மை பகுதியாக வைத்து கொள்ள வேண்டும் அன்பர்களே. நன்றி, வணக்கம்.
ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. இச்சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பருக்கும் ஷேர் செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Manushyalaya Chandrika, சுகமே சூழ்க.